தயவு. பாகம் 24. திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அடி எண் 96. மறக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் ஒண்மைப்பதம். மறக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் ஒண்மைப்பதம். தனிப்பெரும் கருணையே தன் இயல்பாக கொண்டுள்ளவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த தனி கருணையைத்தான் அகனின்று அனகமாக விளங்கச் செய்ய வேண்டி இந்த பிரபஞ்ச காரியத்தை மேற்கொண்டுள்ளார். அக்கருணையின் விளக்கம் அறியப்பட இந்த மனித பிறப்பு ஏற்பட்டு பண்பாடடைய வேண்டி இருந்ததாம். அச்செயல்தான் அகத்தும் புறத்தும் நிகழும் ஐந்தொழிலாயும் அதில் ஆக்கல் காத்தல் அறக்கருணையாயும் அழித்தல் மறக்கருணையாயும் மறைத்தல் அருளல் கூட அறக்கருணையின் பார்ப்பட்டதாகவே உள்ளதாம். முழு பக்குவம் அடையாத வரை ஐந்தொழிலின் இரு கருணை செயல்களும் சூழ்ந்து கொண்டேதான் இருக்கும். இச்செயலே இயல்பாகவும் நித்தியமாகவும் விளங்குகின்றது. இதனால் மனிதன் பிறப்பதும் பின் இறப்பதும் இயற்கை என கொல்லப்படுகின்றது. அப்படித்தான் எவரும் கருத்து கொண்டிருந்தனர் இதுவரை. ஆனால் அகமிருந்து ஆளும் அருட்ஜோதி பதவாழ்வு அகமிருந்து மலரத் தொடங்கினதும் தனிப்பெரும் கருணா சக்தியால் சூழ் உடல் சுத்த சுகானந்தமயமாய் ஆகிவிடுகின்றது.
அகமிருந்தாலும் அருட்ஜோதி பதவாழ்வு அகமிருந்து மலரத் தொடங்கினதும் தனிப்பெரும் கருணா சக்தியால் சூழ் உடல் சுத்த சுகானந்தமயமாய் ஆகிவிடுகின்றது. இதற்கு மேல் அழிவு என்பது இல்லை என்றாகிவிடுகின்றது. மடிவு செய்யும் மரக்கருணை ஒழிந்து தனி அறக்கருணையே விளங்கலாகி விடுகின்றது சுத்த சன்மார்கனின் வாழ்வில். இதுவரை கடவுள் திருவடி வெளிப்படாத உண்மை பதமாக மட்டும் இருந்து கொண்டு புறத்தே மரக்கருணையால் அழிந்து கொண்டிருந்தது. இது முதல் அந்த உண்மை பதம் உண்மை பதமாகிய உலகறிய விளங்க வந்து விட்டது. அந்த அனுபவ காரணமாக உண்மை அருட்பிரகாச வடிவமான பதமாய் விளங்க வந்துவிட்டது வள்ளலாரின் நித்யானந்த வாழ்வில். தனிப்பெரும் கருணையின் அனுபவம் இதுவாகும். இதுவே மனிதனின் நித்திய இயல்பு என்று ஆகிவிட்டதால் மரணமடைதல் இயற்கை அல்ல, மரணமின்றி வாழ்தலே இயற்கை என்று ஆகிவிட்டுள்ளது. அடுத்ததாக அடி எண் 97. இரவுறும் பகலடியர் இருமருங்கினும் ஒருவரென வயங்கிய சீர்பதம். இரவுறும் பகலடியர் இருமருங்கினும் ஒருவரென வயங்கிய சீர்பதம். கடவுள் சிற்றுருவம் ஆன்ம அணுவாய் இருக்கின்றது. கடவுள் சிற்றுருவம் ஆன்ம அணுவாய் இருக்கின்றது. அதாவது ஆன்ம அணு என்பதே கடவுளுடைய சிற்றுருவம்தானாம். இந்த ஆன்மாவின் அகத்தே உள்ளது அருள் வண்ணமாய், ஆனால் மறைவு நிலையில் இருக்கின்றது. ஆன்மாவின் புறத்துள்ளது பொருள் உலகம் வெளிப்பட்டு விளங்கி கொண்டுள்ளதாம். ஆன்மாவின் புறத்துள்ளது பொருள் உலகம், அது வெளிப்பட்டு விளங்கி கொண்டுள்ளதாம். கடவுள் அனுபவம் கொண்டுள்ள ஒருவனுக்கு அக வெளியிலும் புற வெளியிலும் எண்ணி அறிய முடியாத ஆன்மாக்கள் நிரம்பி இருப்பதாக விளங்குகின்றதாம். கடவுள் அனுபவம் கொண்டுள்ள ஒருவனுக்கு அகவெளியிலும் புறவெளியிலும் எண்ணி அறிய முடியாத ஆன்மாக்கள் நிரம்பி இருப்பதாக விளங்குகின்றதாம். அக ஆன்மாக்களை பற்றி உலகம் அறியாது.
அவர்களை இருளில் இருப்பவர்களாக கருதுகின்றது இவ்வுலகு. அதே சமயம் புற ஆன்ம கோடிகளை தேக சம்பந்திகளாய் காண முடிகின்றது. இவர்களே பகல் ஒளியில் விளங்கிக் கொண்டிருப்பவர்களாவர். இவர்களே பகல் ஒளியில் விளங்கிக் கொண்டிருப்பவர்களாவர். இவர்களைத்தான் பகலுறும் அடியர்களாகவும் அகத்திருப்போரை இரவுறும் அணு ஆன்மக்களாய், அதாவது தேக வடிவிகள் அல்லர் என கருதுகின்றனர். இப்படி இருபுறத்தும் விளங்குகின்றனராம் அருகியும் பெருகியும் உள்ள ஆன்மாக்கள் பலரும். இங்கு திருவடியாகிய சீர்பதம் இருபுறத்தும் அருளும் ஒளியும் இரவும் பகலும் ஆன்ம கோடிகளை தராசு தட்டுகள் போல் வைத்து எப்புறமும் ஏறுதலும் இறங்குதலும் இன்றி சமநிலையில் வைத்து ஆள்கின்றதாம் இந்த அருட்ஜோதிபதம். அணுவும் அண்டமும் அளவில்தான் வேறுபாடு. அணுவும் அண்டமும் அளவில்தான் வேறுபாடு. இரண்டிலும் கலந்துள்ள அருள் ஒளி திருவடி ஒத்த இணையாக துணை அடியாக உள்ளனவாம். அடுத்ததாக அடி எண் 98. எம் பந்தமரே எமது சம்பந்த வள்ளல் மொழி இயல் மனம் மணக்கும் பதம். எம் பந்தமரே எமது சம்பந்த வள்ளல் மொழி இயல் மனம் மணக்கும் பதம். பதம் இப்போது பக்தியும் ஞானமும் கண்களாக கொண்டு பார்க்கப்படுகின்றது. மெய்ப்பொருள் ஜோதி சிவமாக தோற்றுகின்றது. 1008 மாற்று தங்கமாக மிளிர்கின்றது. அது 16 கலை நிறை மதியின் ஞானத்தால் பகுத்து பார்க்கப்படும் போது 1008 / 16 = 63. 63 தத்துவ ரூபிகளாய் விளங்குகின்றதாம். இந்த 63ம் ஒன்று சேர்ந்த பொருளே ஒரு தனி பொருளாய் சிவ தத்துவமாய் திகழ்கின்றதாம். இப்பொழுது மறுபடியும் அந்த 63ம் ஒன்றும் ஒன்றிய 64 சிவஜோதி பதம் என காணப்படுகின்றது. இதையும் சோடசகலா ஞானத்தால் ஆய்ந்து நோக்கும்போது நான்காகி விளங்குகின்றது. இதுவே சைவ சமய குரவர் நால்வராய் புனைந்து கொள்ளலானதாம். இவர்களின் வரலாறு பக்தியையே முதலிடமாக கொண்டு தத்துவ விளக்கத்தோடு பக்தி நிறை பாக்களும் அவற்றை விளக்க பெரிய புராணமும் மூர்த்தி தல தீர்த்தங்களும் ஆக்கி வைத்தனர் ஆன்றோர். அவற்றையெல்லாம் நிறை நம்பிக்கையோடு ஏற்று பக்தி செய்து உய்ய முற்பட்டது சைவ உலகு. இவற்றால் அச்சைவ சமயிகட்கும் உலக பொதுமக்கள் சமுதாயத்திற்கும் எந்த அளவுக்கு நன்மை ஏற்பட்டிருக்கின்றது என்பது நாம் அறிவோம். இத்தருணம் அவற்றினின்று எல்லோருக்கும் ஒரு பெருநன்மை உண்டாகத்தான் திருவருள் இத்திருவடி புகழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளது என அறியலாகும். ஆகவே இனி பதநிலையை திருவருள் நோக்கோடு கவனிப்போம். இத்திருவடியை சூழ்ந்து அருள் ஒளி சிதறலும் பரவலும் ஏற்பட காண்கின்றோம். ஒளியை காணும் முன் ஒளிதான் கேட்கப்படுகின்றது. அதுதான் பத ஞான சம்பந்த இயல் மனமாக விரிந்து பரவுகின்றதாம். அது தோடு என்பதன் மூலம் தோடு என்பதன் முதல் எழுத்தான தகர ஓகாரமாய் சிவனருள் இசைக்கும் தேவாரமாகி பெருகியுள்ளதாம். இதுவே இயல் மனம் மணக்கும் சம்பந்த வள்ளல் மொழி என புகழப்பட்டுள்ளது. அந்த மெய்மொழியை எம் பிறவி தலையை அறுக்கும் எமது சம்பந்த பதியோடு தொடர்புள்ள வள்ளல் மொழி என்று எவ்வளவு உரிமையோடு கூறுகின்றார் நம் அருட்பிரகாச வள்ளலார். அப்பன்மொழி கொண்ட பதம் சம்பந்தர்க்கு அன்று தன் ஜோதியில் கிரகித்து கொண்டு பிறவித்தலையாகிய பந்தத்தை அறுத்து விட்டது. ஆனால் இச்சோதிபதம் உடல் அழியாதே பந்தம் நீக்கி திரு அருட்பிரகாச வள்ளல் வடிவாக்கி வாழச் செய்து உள்ளது என்பது உண்மை உண்மை. அடுத்ததாக அடியெண் 99. ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். ஞான சம்பந்தரின் ஞானமே முதன்மையாக கொண்டு பாடி திருவருள் அடைந்து அற்புத சித்திகள் செய்து சைவத்தை நிலைநாட்டினார் என்றால், திருநாவுக்கரசர் பக்தியையே மிக கொண்டு நெடுநாள் தொண்டாற்றினார், பாடினார், வாசீகர் என்று பெயரும் பெற்றார் என்பர். இவருடைய தேவார பதிகங்கள் இசை மாலையாய் திருவடியை சூழ்ந்து சூழ்ந்து பரநாத நிலையை அடைந்து பதஜோதியை பரிமளிக்கச் செய்கின்றனவாம். இவர் அறத்தையும் சம்பந்தர் பொருளையும் சுந்தரர் இன்பத்தையும் மணிவாசகர் வீட்டையும் உணர்த்த வந்தனர். இவர் அறத்தையும் சம்பந்தர் பொருளையும் சுந்தரர் இன்பத்தையும் மணிவாசகர் வீட்டையும் உணர்த்த வந்தனர். இவரது தர்மசேனர் என்ற பெயரும் அறவிளக்க குறிப்பும் சேர்ந்து ஈவரசர் என புகழ் செய்துள்ளனவாம். இவரது இசை மனம் கொண்ட பதம் இவரை பலபாடுபடுத்தி சோதித்து பின் அருள் செய்து அடங்கச் செய்து விட்டதாம். அதே இசை சேர்பதமே நம் வள்ளலாருக்கு ஈகை பண்பும் இரக்க உள்ளமும் கடவுள் பெருங்கருணையை பெற்று கொடுத்து எச்சோதனையுமின்றி அச்சோ என அருளமுத ஜோதியை வழங்கப் பெற்றதால் அழியா அருட்பிரகாச வள்ளலாய் வாழவும் வரம் பெற்றுவிட்டார் நம் அடிகளார். அடுத்ததாக அடி எண் 100. ஏவலார் புகழ் எமது நாவலாரூரர் புகழ் இசை திருப்பாட்டு பதம். ஏவலார் புகழ் எமது நாவலாரூரர் புகழ் இசை திருப்பாட்டு பதம். சுந்தரர் நாவல் ஆரூரர் திருப்பாட்டு சுந்தரரை, அதாவது சிவனையே ஏவல் கொள்ள செய்துவிட்டதாம். இவர் வினை வழி எத்தனையோ சோதனைகளுக்கு உட்பட்டாலும் கடவுளின் தோழமையால் எத்தொல்லையிலிருந்தும் விடுவிக்கப் பெற்றார். எப்படி வாழ்ந்தாலும் கடவுளிடத்தில் தீவிர பக்தி இருந்தால் போதும், நன்மை அடைந்து விடலாம் என்பது இவர் மூலமாக வெளியாக்கி உள்ளனர். நிறை அருள் வெளிப்படாத போது ஏகதேச அருளையே பெரிதெனக் கொண்டு புலன் வாழ்வில் திளைத்தவர்க்கு பலவேறு வேதனையும் சோதனையும் ஏற்பட்டு முடிவில் இறைநிலைக்கு ஏறிவிடலாம் என்பது முன்னோர் திட நம்பிக்கை. ஆனால் முடிவு மறைவே என்பது வெளிப்படை. நம் பெருமானார்க்கு அருட்பெரும் திருவடி அருட்பாவின் மூலம் இரண்டற்று அதுவாகி இருந்து கொண்டு வினைமேவா சுகானந்த வடிவில் வாழ்ந்து கொண்டிருக்கச் செய்துவிட்டது. பெருமைப்படற்கு உரிய செய்தியாம். வெற்று பக்தி செயலால் சுத்த தயவின்மையால் தனக்கும் பிறருக்கும் எவ்வளவோ சோதனையும் துன்பமும் சூழ இடமுண்டாகி விடுகின்றனவாம். ஜீவதயவு அடிப்படையில் புலனிச்சை இன்றி உயிர்களை காத்து உள்ளொளி வளர்த்தலே தொண்டு என கொண்டால் துன்பிலா இன்பெலாம் பெற்று என்றும் மங்கள வாழ்வு வாழலாம் என்பது இப்பதத்தின் ஆணை. இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். வெற்று பக்தி செயலால் சுத்த தயவு இன்மையால் தனக்கும் பிறர்க்கும் எவ்வளவோ சோதனையும் துன்பமும் சூழ இடமுண்டாகி விடுகின்றனவாம். ஜீவதயவு அடிப்படையில் புலனிச்சையின்றி உயிர்களை காத்து உள்ளொளி வளர்த்தலே தொண்டு என கொண்டால் துன்பிலா இன்பெலாம் பெற்று என்றும் மங்கள வாழ்வு வாழலாம் என்பது இப்பதத்தின் ஆணை. அடுத்ததாக அடி எண் 101. ஏதவூர் தங்காதே வாதவூர் எங்கோவின் இன் சொல் மணியணியும் பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் எங்கோவின் இன் சொல் மணியணியும் பதம். இந்த உலகில் எந்த ஊர் ஏதல் இல்லாத, அதாவது குற்றம், கேடு, துன்பம், நோய் இல்லாத, ஏதல் இல்லாத ஊராக இருக்கின்றது. எவ்வூரும் தன்னியல்பில் நல்லதா இருந்தாலும் இருக்கலாம், கெட்டதா இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அதில் வாழ்வோருக்கு உண்டாகும் அனுபவத்தில் இருந்தே அவ்வூரை நல்லது பொல்லாதது என்று தீர்மானிக்கின்றான் ஒருவன். ஆகவே எந்த ஊராய் இருந்தாலும் திருவருளை பூரணமாக பெற்ற ஒருவனுக்கு அந்த ஊர் நல்லதாகவே விளங்குவது சத்தியம். அப்படி இல்லாது அருள் நலம் சேராதவனுக்கு எவ்வூரிலும் ஏதம் உண்டாகத்தான் செய்யும்.
திருவருள் விளங்கும் இடமே திருவாதவூர் என்று கொள்ளலாகும். திருவருள் விளங்கும் இடமே திருவாதவூர் என்று கொள்ளலாகும். அங்கு எப்போதும் ஏதம் ஏற்படுவதே இல்லையாம். அங்கு உறைபவர்கள் பதிபதம் கண்டு கொண்டிருப்பர். அப்படி ஆனவரே ஆளுடைய அடிகளாம் மணிவாசகராவார். இவரே வீட்டு நிலையை குறிக்க வந்தவர், சிவனையே நிகர்த்தவர். 63 மூவரில் மூவர் ஒன்றாகவும் இவர் ஒருவரை மட்டும் ஒன்றாகவும் சிறப்பித்து கொள்ளவும் கூடும். திருப்பெருந்துறையில் ஆன்மநாதர் அருவமாயிருக்க இச்சிறப்புற்ற மணிவாசகரே மூர்த்தியாக வழிபாட்டு விழா வைபவங்களெல்லாம் பெறுவதாக ஆக்கி வைத்துள்ளனர். மேல் பத நிலையில் இவருடைய வாசகமெல்லாம் ஒளியாய் புறத்தொழிக்க ஒளியாய் அகம் மிளிர்கின்றதாம். ஆகையால் இவ்வாசகம் மணிவாசகம் எனவும் இவர் மணிவாசகர் எனவும் போற்றப்படுகின்றார். மணி உள்ளொளியையும் வாசகம் புற ஒளியையும் சுட்டுகின்றன. இவர் பாடிய பாடலையெல்லாம் சிற்றம்பலமுடையானே முன் வந்து ஏட்டிலே வரைந்து முடிவில் இவர் பாட அவர் எழுதியதாக கைச்சாத்தும் இட்டு மறைந்தார் என்ப. இவரது சிவானந்த அனுபவம் அனாதி நித்தியம் என்பது நன்கு வெளியாகி உள்ளது. ஆனால் அது அந்த குறிப்பிட்ட நிலையிலிருந்து அனுபவிக்கும் போதுதான் உணரப்பட்டது. அதற்கு முன்னும் பின்னும் விளங்க முடியாதிருப்பது என்று அறியலாகின்றது. ஆகையால் இவர் சிவஜோதியில் ஐக்கியமாகி மறைவுற்ற பின் அந்த சிவானுபவம் கொண்ட வாழ்வுக்கும் முடிவு ஏற்பட்டு விட்டது என்பது உண்மையாம். தூலம்தான் போய்விட்டதே ஒழிய சுக்கும வடிவிலிருந்து சிவானுபவம் கொண்டு விளங்குபவராக கொள்ளக்கூடாதோ எனில் அது கூடாது. ஏனெனில் சிவ ஐக்கியம் இரண்டுபட்ட நிலை அல்ல. ஒன்று என்றால் இவருக்கு வாழ்வு தனியாக இல்லை. இரண்டுபட தூலத்தேனும் சுக்குமத்தேனும் கொல்லப்படுவது இரண்டற்ற அத்துவிதானந்த சிவபோக வாழ்வு ஆகாது. ஆகவே சிவத்திற்கு மட்டும் அந்த ஆனந்தம் நித்தியமாயிருக்கின்றதே உண்மை. அவரில் மறைந்து ஒழிந்தவர்க்கு அந்த அனுபவம் விளங்காது என்பதில் ஐயமில்லை. இப்போது அச்சொல்மணி அணியும் பதம் நம் வள்ளலாருக்கு இரண்டற்ற சிவானுபவம் வழங்கி வாழ்வித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த சிவம் தானே அருட்பெரும் ஜோதியாகி அதுவும் இவர்தம் அருட்பிரகாச பேருருவாகி நித்யானந்தமாய் வாழச் செய்து விட்டுள்ளதாம். சிவம் எப்பொழுதும் ஒன்றே, அது வேறு எவர் வடிவிலும் அவராக தோற்றுவதே அன்றி அச்சிவம் எவருமாக மாறிவிடுவதும் இல்லை, பின்னர் திரும்ப அது ஆவதும் இல்லை. எனவே சிவானந்த அனுபவம் ஐக்கியத்தால் அடையப்பெறுவது அல்ல, அதுவாக இருக்கும் உண்மையை அறிந்து தான் வேறாக கருதியும் உளம் கொண்டும் வாழ்ந்ததும் எல்லாம் அறியாமையே என தெளிந்து அந்த இரண்டற்று இயல்பாக இருக்கும் வாழ்விலே அருள் அனுபவத்தோடு நிலவுவதுதான் உண்மை என்று வள்ளல் வாழ்வின் மூலம் நிச்சயமாகி விட்டது. திருவடி புகழ்ச்சியால் இந்த அனுபவம்தான் குறிக்கப்படுகின்றது. இது முக்கியம். மீண்டும் ஒருமுறை கவனிப்போம். இப்போது அச்சொல்மணி அணியும் பதம் நம் வள்ளலாருக்கு இரண்டற்ற சிவானுபவம் வழங்கி வாழ்வித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த சிவம்தானே அருட்பெரும் ஜோதியாகி அதுவும் இவர்தம் அருட்பிரகாச பேருருவாகி நித்யானந்தமாய் வாழவும் செய்து விட்டுள்ளதாம். சிவம் எப்பொழுதும் ஒன்றே, அது வேறு எவர் வடிவிலும் அவராகத் தோற்றுவதே அன்றி அச்சிவம் எவருமாக மாறிவிடுவதும் இல்லை, பின்னர் திரும்ப அது ஆவதும் இல்லை. எனவே சிவானந்த அனுபவம் ஐக்கியத்தால் நடைபெறுவது அல்ல, அதுவாக இருக்கும் உண்மையை அறிந்து தான் வேறாக கருதியும் உளம் கொண்டும் வாழ்ந்ததும் எல்லாம் அறியாமையே என தெளிந்து அந்த இரண்டற்று இயல்பாக இருக்கும் வாழ்விலே அருள் அனுபவத்தோடு நிலவுவதுதான் உண்மை என்று வள்ளல் வாழ்வின் மூலம் நிச்சயமாகி விட்டது. திருவடி புகழ்ச்சியால் இந்த அனுபவம்தான் குறிக்கப்படுகின்றது. அடுத்ததாக அடி எண் 102. எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடி இடை வைகி அருள் மென்பதம்.
எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடி இடை வைகி இடை வைகி அருள் மென்பதம். அப்பருக்கு திருநல்லூரில் அருளாளன் திருவடியை தலைமீது வைத்து திருவடி தீட்சை செய்து அந்த அடிச்சுவடு தங்க செய்ததாக கூறப்படும். அந்த புற நிகழ்வு பற்றி மெய்யோ பொய்யோ என்று ஆராய்ச்சி பண்ணிருக்க கூடாது, ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்க கூடாது. அகநிலை உண்மையை அருளாட்சியால் கண்டு தெளிய கொண்டு ஆனந்தித்தல் முறையாகும். இந்த இடத்தில் அப்பரை குறிக்கும் முன் எல்லூரின் மணிமாட நல்லூர், எல்லூரின் மணிமாட நல்லூர் என்பது ஒரு தொடர் அணியாக வழங்கப்பெற்றுள்ளது. ஏனெனில் ஒன்றாகிய கடவுளான்ம உண்மையே எவருமாய் வேறு வேறு நாமரூபம் கொண்டுள்ளதால் நாம் ஒவ்வொருவருமே அந்த நல்லொளி வீசும் ஏழாம் மணிமாடத்தில் இதுவே நல்லூரின் கண் இருக்கின்றவர்களே. இங்குதான் அறிவறிய அருள் திருவடி பதியாதே பதிக்கப்படாதே பதிந்து விளங்குகின்றதை அறிவோம். இப்பதத்தை புதிதாக கொண்டு வந்து பதிக்கவில்லை நம் பதி. அறிவால் அறிகின்ற தருணம்தான் இது சூட்டப்பெற்றது போல் அனுபவம் ஆகின்றதாம். புறத்திலும் இப்படி ஒரு அனுபவம் உண்டாக்கப்படுவது அந்த அருளாளன் திருச்செயலே. புற நிகழ்ச்சி நனவிலும் கனவிலும் ஏற்படலாம். ஆனால் இதன் அனுபவ ஞானம் அகத்தில் அருட்ஜோதி பதத்தை கண்டு அதுவாகி நிற்றலே ஆகும். திருவடி தீட்சை என்பது அறியாமையாகிய மலத்தை ஒழித்து திருவடியை கொண்டு விளங்கச் செய்வதாம். அடுத்ததாக அடி எண் 103. எடுமேல் எனத் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடை வலிந்து ஏறும் பதம். எடுமேல் எனத் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடை வலிந்து ஏதும் பலம் ஏறும் பதம். முன்பு அப்பர் தன் தலைமேல் பெருமானின் திருவடியை பதிப்பிக்க வேண்டினார். உள்ளுருகி பலகால் வேண்டிய பின்னரே அப்படி பதிக்க பெற்றார் என்ப. ஆனால் சுந்தரரோ படுத்திருக்கும் வேளையிலே ஒரு பெரியவர் தாழ்பட்டு கொண்டிருந்தது.
அதை சுந்தரர் எடுக்கும்படியாக சொல்லி வேறு பக்கம் படுத்தார். மறுபடியும் தலைமேல் தாள் பட்டது. எழுந்து கடிந்து கொண்டபோது நம்மை அறியாயோ என்று கூறிவிட்டு அப்பெரியவர் மறைந்து விட்டார். அப்போதுதான் அப்பெரியவர் கடவுளே என உணர்வு பெற்ற சுந்தரர் தன் அறியாமைக்காக வருந்தி மன்னிப்பு வேண்டி போற்றினார். இதுவும் பழைய கதையே. இதுபோல் நம் வள்ளல் பெருமானும் ஒற்றியில் உறங்கும்போது தலையில் ஒருவர் தாள் பட்டது. விலக்கி வைத்தும் மறுபடியும் கால் பட்டது. யாரது என்று வினவ, தாள் நின் தலையில் பட அவ்வளவு உரிமை எனக்கு இல்லையோ என்று கூறி மறைந்தார். இவைகளின் மூலம் என்ன அறிகின்றோம் எனில், கடவுள் அருட்பத உண்மையை நமக்கு வெளிப்படுத்தி இன்ப வாழ்வளிக்கவே அருள் பாலிக்கின்றார். நாம் மறுத்தாலும் அவர் விட்டு போகின்றதாக இல்லையாம். மேற்படி திருவடி சேர்க்கை அகத்திலங்கும் அருட்பதம் இணையாதே இணைந்திருக்கும் இயல்பை உணர்த்துவதாம். புறத்தளவில் இத்திருவடி தீட்சை பெற்று மகிழ்ந்திருத்தல் மட்டும் போதாது. அகத்தே நம் பதிபதம் அமைந்திருக்கும் இயல்பு அறிந்து அதன் துணை கொண்டு அருளின்பப் பேறு பெறுதல் முறையாகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.